அந்த சூரத்துல் ஆராஃபில் அல்லாஹ் தாலா என்ன செய்றான்டா, வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்து சும்மஸ்தவா அலல் அர்ஷ், பிறகு அரிசின் மேல் அல்லாஹ் ஆகிவிட்டேன் என்கிறான். அப்ப அல்லாஹ் அரிசின் மேல் இருக்கிறான், எங்கும் நிறைந்தவன் அல்லாஹ் என்று சொல்றது வழிகட்ட அஷரியாக்களுடைய வழிகட்டவர்களுடைய கொள்கை, அத்வைதிகளுடைய கொள்கை. எல்லாம் அவனே, எல்லாத்திலும் அவனே, எல்லாமாக அவனே, அத்வைதிகளுடைய கொள்கை. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க கேளீர் ஆட்டம், எங்கு நோக்கி நாம் அன்று வேறில்லை. அத்வைதிகளுடைய மூல மந்திரம். எல்லாம் அவனே, எங்க நோக்கினாலும் நாம். விளங்கிட்டான். அல்லாஹ் தாலா எங்கும் நிறைந்தவன் என்ற கொள்கை ஒரு வழிகேட்டு கொள்கை. இந்த பின்னூரிய கூட்டிக்கு வந்து நம்மளோட குடியிருப்பில் ஒரு ஜும்மா, பின்னூரி என்ற ஒருத்தன் அவன் அவன் வந்ததால நம்ம மக்களுக்கு பேசத்தான் வேணும். தெளிவான வழிகேட்டுல அல்லாஹ் அரசியல இல்லை என்று பேசி போட்டு போயிட்டார். முதல் கூட்டினாக்கள் என்ன கொள்கையில் இருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். இந்த பின்னூரிய கூட்டிக்கு அந்த ஜும்மா கொடுத்த ஆக்கள், அந்த பள்ளி நிர்வாகம், பள்ளியில் இருக்கிற அசரத்து மாதிரி இந்த ஊராக்கள் என்ன மதுஹபு வாப்பா நீங்க? எந்த மதுஹபுல வாப்பா அல்லாஹ் எங்கும் இருக்கான் அல்லது அரசியல இல்லைன்னு நாம சொல்ற என்ன கொள்கை இது? அவன் வந்து மருத்துவம் செய்த பின்னூரி மருத்துவம் செய்த ஆபரேஷன் பண்றான் ராமன்று பேசினான். பொம்பளையில புள்ள பேக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகப்படாண்டான். கடையா ஒருத்தருக்கும் தெரியாம இரவோட இரவா அவன் கொண்டாடிய கொண்டே கொழும்புல அட்மிட் பண்ணி அதை பிடிச்சி அட்மிட் பண்ணினத்தை அப்படியே பிடிச்சி அவருக்கு போட்ட பில்லோட பிடிச்சி ஃபேஸ்புக்கில் போட்டுவிட்டானு. ஊருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகப்படான்னு ஒண்ட பொண்டாட்டியை மட்டும் காப்பாற்ற போனா நீ. அவரை மருத்துவ குறிப்புகள் எனக்கு ஒரு ஆள் கொண்டாந்து காட்டினார். என்கிட்ட கவுன்சிலுக்கு வந்துடுறார். நான் அவர்கிட்ட மருந்துக்கு போனார், லிஸ்ட் ஒன்று தந்திருக்கார், 15,000 ரூபா. என்ன என்று பார்த்தேன். கடல் தண்ணி 500 ரூபா, கிணத்து தண்ணி, ஊற்று தண்ணி, ஆற்று தண்ணி, சம்சம் தண்ணி, ஹவுல் தண்ணி, கடல் மண், கால்படாத மண், அஜ்வா ஈச்சம்பழம், மரவ கருஞ்சீரகம், ஜெய்தூன் எண்ணெய். இந்த ஆக்களை கொஞ்சம் அட்டக்காகிற சாமான் அம்பட்டு விளங்கிட்டா. இப்படி லிஸ்ட்டு போட்டு 15,000 ரூபா. அதெல்லாம் இந்த மண் தண்ணி, மண் அஜுவா ஈச்சம்பழம் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் காசை கட்டினாலும் சாமான் ஓகே அப்படின்னு சொன்னாராம். என்ன விளையாடும், மண்ணை விற்கான், தண்ணியை விற்கான். அங்கே ஆவுள் தண்ணியில் என்னடா இருக்குது, அவ்வளோ பேர் மூக்குக்குள்ளே விரல் ஓட்டி திரும்ப ஓட்டுற தண்ணி.
எல்லாரும் கண்ணையும் மூளையையும் கழுவி ஊத்துற தண்ணி, இதில் என்னடாப்பா இருக்குது? என்ன ஒரு மடத்தனமான கொள்கையில் இருந்துக்கிட்டு. சரி, கடல் மண் சும்மா ஊற்று மண், கடல் தண்ணி, ஊற்று தண்ணி, பூவல் தண்ணி, கிணத்து தண்ணி, ஆற்று தண்ணி, சம்சம் தண்ணி, நோமினையும் இருந்திருந்தா அந்த தண்ணியும் போட்டு மாரியதாச்சார தண்ணிக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் அரிசிலங்கான். சரி, ஆக்களுக்கு மரச்செயல். முஸ்லீமில் வார ஒரு ஹதீஸ், ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஆடு மேய்க்கிறதுக்கு இந்த அடிமை பெண்ணை வச்சிருந்தேன். ஓநாய் ஒரு ஆட்டை பிடிச்சிக்கு போய்த்து இவ கவனக்குறைவாட்டோட இருந்துட்டா, கோவத்தில் முகத்தில் ஓங்கி அரைஞ்சிட்டேன். அது முகத்தில் அடிக்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு மனசு ரொம்ப உறுத்துது, நான் அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யலாமென்று இருக்கேன், அந்த அடிமையை உரிமையிட போறேன்னுட்டாங்க. பயங்கரமான ஒரு பரிகாரம் இது. ஒரு அடிமையை உரிமையிடுறா எப்படி அந்த மனுஷனுக்கு அந்த மனசுல தாக்கம் வந்திருக்குன்னு. முகத்தில் அடிச்சு போட்டேன் நான் உரிமை விடலாம் இருக்கேன் ரசூலல்லா, செய்யட்டான்னு கேட்டாங்க. என்னென்றாலும் ரசூல்லா கிட்ட கேட்டு செய்யணுமே சடங்கு சம்பிரதாயத்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உடனே அந்த பிள்ளைய அந்த பொம்பளையை எனக்கிட்ட கூட்டிக்கு வாங்க, அந்த அடிமையை எனக்கிட்ட கூட்டிக்கு வாங்கன்னாங்க. ஏன்டா உரிமை விடுறதாக இருந்தால் முஸ்லிமாண்டு பார்க்கணும். முஸ்லீம் இல்லாத அடிமைகளை உரிமையிடக்கூடாது. முஸ்லீமானா தான் உரிமை விடணும். ஏன்னா அவங்களுக்கு திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் நம்மட கையை விட்டு போய்த்தா அப்படியே போய்த்துருவான். நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை சொல்லலாமே, உரிமையிடாட்டியும் இஸ்லாத்தோட இருக்கட்டுமே. அவன் அவர் அந்த பொம்பளையை கூட்டிட்டு வர்றது முஸ்லீமில் வார ஹதீஸ் பாப்பா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீமான்னு டெஸ்ட் வைக்காங்க. நம்மடாக்கள் வேற டெஸ்ட் வைப்பாங்க, அங்கால கொண்டு போய் பார்ப்பாங்க, சின்னத்து வச்சுக்காங்க. சின்னத்து வச்சா முஸ்லீம். ஏ காவிர்கள் சின்னத்து வைக்கலையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, ஐன் அல்லாஹ்? முதல் கேள்வி அல்லாஹ் எங்க இருக்கான்னு. அப்போ ஒரு ஆள் முஸ்லீமா இருக்கிறதுக்கு அல்லாஹ் எங்க இருக்கான்னு அறிவு இருக்கணும். அல்லாஹ் இருக்கான்னு தெரிஞ்சா போதாது, அல்லாஹ் எங்க இருக்கான்னு தெரியணும். அந்த பிள்ளை சொன்னிச்சு ஃபிஸ்ஸமா, வானத்துக்கு கையை காட்டி அல்லாஹ் வானத்துக்கு மேல இருந்துச்சு. ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, மன் அன, நான் யாருன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் நீங்க அல்லாஹ்வோட தூதர் என்றாங்க. அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, ஃபஅதிகஹா ஃபஇன்னஹா மூமினா, இந்த பிள்ளைய உரிமை இடுங்க, இந்த அடிமையை உரிமை இடுங்க, இவள் மூமின் தான் என்றாங்க. மூமின் என்றாங்க, சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அப்ப பின்னூர் யார்? பின்னூர் யார்? ரசூலுல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்து அல்லாஹ் அரிசியில் இருக்கேன்னு சொன்னவளுக்கு தான். பின்னூரிக்கு என்ன சர்டிபிகேட்? எடுத்தாக்களுக்கு என்ன வழக்கம்? இதை கேட்டுக்கு சும்மா வந்தோமே, நம்மட நிலைமை என்ன? இது குர்ஆன்லேயும் ஹதீஸிலேயும் உள்ளது.